கல்வி அப்படின்னு வரும்போது கற்பது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கற்றுக் கொடுப்பது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எல்லாத்தையுமே ஒரே முறையில கற்றுக் கொடுத்தோம்னா சேர வேண்டியது சரியா போய் சேர்றது. எந்தெந்த இதை வந்து எப்படி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு வெவ்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வெவ்வேறு முறைகளில் கற்றுக் கொடுப்பதில் கற்பகம் உயர்கல்வி கழகம் வந்து நிறைய இடத்துல அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இதுல வந்து கருத்தரங்கம், கவியரங்கம் போன்ற இதுல வந்து எப்படி அதாவது கருத்துக்களை வெளியே கொண்டு வரலாம், மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம் அப்படின்றதுதான் இன்னைத்தோட ப்ரோக்ராம் இதுல சேர்ந்தது. இயற்கை அப்படின்னா என்னன்னு தெரியணும், இயற்கையை பாதுகாக்கணும். அப்பதான் அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியும். ஸோ இன்னைக்கு உலக அளவுல வந்து இயற்கையை பாதுகாக்க என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது யாருக்கும் கருத்துக்கள் வந்து போய் சேர்றது இல்லை. ஒரு கவியரங்கம் மூலமாகவோ கருத்தரங்கம் மூலமாகவோ அதை சொல்லும் போது மிக எளிதில் that is பாமர மக்களுக்கு அது புரிகிற மாதிரி அது போய் சேருது. ஸோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை இன்னைக்கு நம்ம கண்டக்ட் பண்றதுல that is Karpagam உயர்கல்வி கழகம் வந்து ரொம்ப பெருமையா நினைக்கும். ஸோ அந்த ரீதியில இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு வந்து that is our hearty congratulations and appreciations.
முப்பெரும் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கும் Mega Vision மற்றும் கற்பகம் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்தின் சார்பாக நடந்து நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த கருத்தரங்கம் கவியரங்கத்திற்கு அழைத்து சமூக சேவை செய்த பேரூராட்சி தலைவர், என்னை போல சமூக சேவை செய்தவர்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் விருது வழங்கி கௌரவித்தது மட்டுமல்லாமல், இதே பல்கலைக்கழகத்தில் படிக்கும் காலத்திலேயே தன்னார்வ தொண்டு கொண்டு வயநாடு நிலச்சரிவு போன்ற இயற்கை பேர் சீற்றங்களுக்கு இடையே சென்று மக்களுக்கும் கண் பார்வையற்றவர்களுக்கும் உதவி செய்த மாணவருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவர்களுக்கும் விருது கொடுத்ததற்கு மனமார நன்றியை தெரிவித்து, இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எனது மனமார நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விருதானது ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமாக அமையும். எதிர்பாராத இந்த விருது கிடைத்ததற்கு மிக்க மகிழ்ச்சியும், நம்ம செஞ்சது வெளியே தெரிஞ்சிருக்குது, எனக்கே தெரியாமல் இந்த இந்த விருதை என்னை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இனியும் இந்த பொதுமக்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் இந்த சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த அளவு சிறப்பான பணிகளை செய்வோம் என்று உறுதியோடு கூறிக்கொண்டு இந்த விருது வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. அம்மா வந்து நான் கரெக்டாக டென் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து இறந்து போச்சு. அதிலிருந்து எல்லாருமே இருக்குது, ஆனால் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் அந்த டைமில் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அது வந்து எனக்கு மறக்க முடியல. அம்மாவோட ஞாபகார்த்தமாக வந்து நான் வந்து நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு, ஹஸ்பண்ட் இல்லாத லேடிஸுக்கு, அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நான் பண்ணிகிட்ருக்குது. இனிமேலும் என்னோடய பணி தொடரணும்னு நினச்சிட்டு நான் சொல்கிறேன். நான் ஓகே சார்.
த்ரீ திங்ஸ் லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன். First thing, supportive parents and friends. அது எனக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு. அண்ட் செகண்ட் திங், நம்ம எல்லா இடத்துலையும் கைப்பிடிச்சி தூக்கி விட ஸ்டாஃப்ஸ் ஸ்டாஃப் ஆகட்டும், மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், அது நம்ம கற்பகம் காலேஜ், கற்பகம் இன்ஸ்டிடியூஷன் என்றைக்குமே அதில் தவறுனது கிடையாது. உங்களை மாதிரி லாஸ்ட் பெஞ்சில் லாஸ்ட் சீட்லேருந்து வந்தவன் தான் நானும். எனக்கு லாஸ்ட் சீட் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இம்பார்ட்டன்ட் தேர்ட், முக்கியமான மூணாவது திங் என்னென்னா நம்மளோட positive attitude and dedication at the work. So இது மூணுத்தையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆர்டினரிலேருந்து எக்ஸ்ட்ராடினரியாக நீங்களும் என்ன மாதிரி ஒரு நாள் வரலாம். ஸோ என்னோட அடுத்த ஸ்டெப்புக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் sir. Thank you so much sir, Doctor K M G Adhipandian sir and all the dignitaries. நிறைய ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏன்டா நம்ம பண்ணணும், விட்டுட்டு போயிடலான்னு யோசிச்சப்போ கூட என் கூட நின்று சப்போர்ட் பண்ண என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகாஷ், பிரமோத், சஞ்சய் வாசன் மூணு பேரும் என் கூட இருக்கானுங்க. So so thank you so much all.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, தாயினும் பரிந்து சாலத் தகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி.
தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி. தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை செய்தாய் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கற்பகம் கல்வி நிறுவனங்களும் Mega Vision தொலைக்காட்சியும் இணைந்து நடத்துகின்ற இந்த சிறப்பான கருத்தரங்கத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு பேருதவி புரிந்த உலகம் அறிந்த பல தொலைக்காட்சிகளிலும் அவர் பங்கு பெறாத தொலைக்காட்சி பட்டிமன்றங்களே இல்லை என்கின்ற அளவிற்கு மிக பிரபலமாக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் கோவை தனபால் அவர்கள் இல்லை என்றால் இந்த படப்பிடிப்பு இங்கே இல்லை. அதைத் தொடர்ந்து Mega Vision என்கின்ற யூடியூப் சேனலை துவங்கி மிகச் சிறப்பாக உலகம் முழுவதும் பல நாடுகளுக்கு சென்று விழாக்களை ஒருங்கிணைத்து பல இளைஞர்களை ஊக்குவித்து வரும் பல புதிய பேச்சாளர்களை இந்த தமிழ் பேச்சு தளத்திற்கு அழைத்து வந்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் அண்ணன் Mega Vision ரமேஷ் அவர்களுக்கும் வணக்கம். இந்த அருமையான நிகழ்வுகளுக்கு இடம் தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்திய எங்களுடைய கற்பகம் கல்வி நிறுவனங்களின் தலைவர், துணைத் தலைவர், வாழ்த்துறை வழங்கி சென்ற துணைவேந்தர் அத்துணை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம பல்கலைக்கழகத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் ஆலயம், மிகச்சிறப்பு பெற்ற ஈச்சனாரி விநாயகர் ஆலயம். நீங்க எல்லாம் புதுசா இப்ப மாணவர்கள் வந்திருக்கிறீங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா அங்க முக்குருணி பிள்ளையார்னு பார்த்திருப்பீங்க. மதுரை சார்ந்தவங்களுக்கு தெரியும். அந்த முக்குருணி பிள்ளையார் மாதிரி இங்க ஒரு விநாயகர் வைக்கணுங்கிறதுக்காக பேரூர் திருக்கோயிலுக்கு கொண்டு வரப்பட்ட அந்த விநாயகர் தான் வண்டி அச்சு முறிஞ்சு இங்கேயே இறங்கி பிறகு அதை அசைக்க முடியாம இங்கேயே நிற்கிறார். அப்படி பிரபலமான அந்த ஈச்சனாரி விநாயகர் ஆலயத்திற்கு அருகே கற்பக விருட்சமாக இருக்கும் கற்பகம் பல்கலைக்கழகத்தில் நின்று இந்த நிகழ்ச்சியை நடத்துவதிலே எங்கள் கருத்தரங்க குழுவினரோடு சேர்ந்து நாம் மெத்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
கருத்தரங்கத்துக்கு வந்துடும். இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ். இப்படியே செந்தமிழ்லையே இவன் பேசிட்டு போயிடுவானா? இப்பத்தானே நாங்க முதல் வருஷம் வந்திருக்கோம், கிளாஸ்ல தான் அறுப்பாங்க, சரி ஒரு ரெண்டு பீரியடு கட் ஆகுதுன்னு சந்தோஷமா வந்திருப்பீங்க, கவலைப்படாதீங்க. இது ஒரு ஃபார்மாலிட்டி. எது நமக்கு மனநிறைவை தரும்? எது நமக்கு மனநிறைவை தரும்? சாட்டிஸ்பேக்ஷன் அப்படின்னு ஒரு ஆறு தலைப்பு ஊ அப்படிங்கிற எழுத்துல துவங்குற மாதிரி நம்ம பிள்ளையார் சொல்லி போடுறோம் இல்லைங்களா? ஊன்னு பிள்ளையார் சொல்லி போடுறோம். அது எதை குறிக்கிறது? பிள்ளையாரை குறிக்கிறதா? இல்ல, அது உலகை குறிக்கிறது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று சேக்கிழார் பெருமான் துவங்குகிறார் பெரிய புராணத்தை. உலகம் யாவையும் தாமுளபாக்கலும் கம்பராமாயணம் தொடங்குது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு முடிக்கிறார். இந்த ஊ என்கின்ற அந்த ஊனா அண்டத்தை குறிக்கிறது, இறைவனை குறிக்கிறது, உலகை குறிக்கிறது. ஆ என்கின்ற எழுத்தே அந்த ஊனாவினுடைய சாராம்சம்தான். அப்படிப்பட்ட ஊ வரிசையில் நம்முடைய உயிர், விலை மதிக்க முடியாத அந்த உயிர் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து ஊ. அந்த ஊனா வருவதை போல ஆறு தலைப்பை ஆறு தலைப்புகளில் மிகவும் சிறப்பாக கோவாய் தனபாலன் அந்த ஆறு தலைப்பை கொடுத்திருக்கிறார். என்ன? எது நமக்கு மன நிறைவை தரும்? உண்மை தருமா? உழைப்பு தருமா? உறுதி தருமா? உதவி மனநிறைவை கொடுக்குமா? உணவு, உணவுன்னா உங்களுக்கு தெரியும்ல, என்ன? லஞ்ச், சாப்பாடு. உணவு தருமா அல்லது உறவு தருமா? எது நமக்கு மனநிறைவை தரும்? இப்ப உண்மைன்னு எடுத்துக்கங்களேன். உண்மை நமக்கு மனநிறைவை தரும் அப்படின்னு சொன்னா கல்யாணமானவங்களுக்கெல்லாம் தெரியும், மனைவி கிட்ட உண்மையை பேசிட்டு மனநிறைவோட எந்த கணவனாவது இருக்க முடியுமா? நேத்து கூட வாட்ஸ்அப்ல ஒருத்தர் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தார், நான் பார்த்தேன். உலகத்திலேயே மிகப்பெரிய இரண்டு பொய்கள் இருக்கிறது. உலகத்திலேயே மிகப்பெரிய ரெண்டு பொய்ன்னு சொல்றா. ஒண்ணு, கணவன் சொல்றானா பெரிய பொய், என் வீட்டுக்காரிகிட்ட எதுவுமே கேட்க வேண்டியதில்லை, நான் தான் டிசிஷன் மேக்கர்.
பெரிய பொய்யில ஒன்னா. ரெண்டாவது மனைவி, என்ன இருந்தாலும் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுத்தான் முடிவு பண்ணணும். இந்த உலகத்திலேயே இதுதான் மிகப்பெரிய பொய்ங்கிறாங்க. நீங்க எடுத்துக்கங்க மாணவர்கள், ஏன்டா லீவுன்னு கேட்டா நீங்க ஒரு ஸ்டோரி சொல்லுவீங்க பாருங்க, நாலு புத்தகம் போடலாம். விளையாட்டு கூட சொல்லுவாங்க, ஒரே தாத்தா பத்து பத்து இடம் இறந்திருப்பார் டிஃப்ரெண்ட் டைப்ல, இல்லையா? உண்மை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் மனநிறைவை தந்துருமா? பாருங்க, ஒரு மருத்துவமனையில டாக்டர் இருக்கிறார், டாக்டர் உண்மையைத்தான் பேசணும் அப்படின்னு நம்ம விரும்புறோம், உண்மையை சொல்லிருங்க. ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி படுத்திருக்கிறார்னு வைங்களேன், டாக்டர் வர்றார், ஐயா ஆபரேஷன் பண்ணிட்டீங்க, எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணிடுவீங்க? இன்னும் ரெண்டு நாள்ல பண்ணிடலாம். ரெண்டு நாள் இல்லைங்களா ஆஸ்பத்திரியில இல்ல உலகத்தை விட்டு அப்படின்னு சொன்னா அந்த பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கும்? இல்லை, அவர் கேட்கிறார், ஐயா இல்ல நேற்று நைட்டு ஒரு டாக்டர் வந்தாரு, அவர்கிட்ட கேட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க நல்லா தான் இருக்கீங்கன்னு சொன்னாரு. அவர் பொய் சொல்லுவாருங்க அந்த டாக்டரு, அதை நம்பாதீங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டோம்னா அந்த நோயாளியால வாழ முடியுமா? முடியாது. அப்போ சொல்றத பக்குவமா சொல்லணும். எல்லா இடங்கள்லயும் இந்த உண்மை மனநிறைவை தந்துருமா நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்கு. உண்மைதான் தருது அப்படின்னு சொல்றதுக்காக நம்மளுடைய கற்பகம் பொறியியல் கல்லூரியினுடைய மாணவி குமுதஸ்ரீ வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அடுத்து உண்மையை கொடுக்குது, உழைப்பு கொடுக்குதா? உழைப்பு எங்கேங்க கொடுக்குது? இருபத்தி நாலு மணி நேரம் நிக்கிறங்க, நின்னே வேலை செய்யறங்க, சம்பளம் தான் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாரு, உழைச்சதுக்கேற்ற சம்பளம் இல்லைன்னு உழைக்கிறவர் ஒரு பக்கம் புலம்புறாரு, சம்பளம் கொடுக்கிறவர் என்ன சொல்றாரு, இன்னும் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சிருக்கலாம்ல, என்ன அவருக்கு இவ்வளவு வாங்குறாங்கல்ல. அந்த உழைப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதோடைய ஆட்கள் ரொம்ப நான் டீப்பா போனேன்னா மூவேந்திர பாண்டியன் ஐயா வந்து கோச்சுக்குவார். ஏன்னா அவர் மல்லசமுத்திரம், நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர், மிகுந்த பணிகளுக்கிடையே வந்திருக்கிறார், அவர் கோச்சுக்குவார். அதனால உழைப்பு மனநிறைவை தருதான்னு அவர் சொல்லுவார். அடுத்து உறுதி. என்ன உறுதி? நான் ஒருத்திய காதலிச்சேன், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உறுதியா காதலிச்சேன், அவளும் என்ன உறுதியா காதலிச்சா, கலட்டி விட்டுலாம்னு. அப்ப அவளும் உறுதியாத்தான் இருந்தா, நானும் உறுதியாத்தான் இருந்தேன்.
என்ன நடந்தது? அவ ஜெயிச்சிட்டா. அப்ப இந்த உறுதி அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் அந்த உறுதி மனநிறைவு தருதா அப்படின்னா, என்னோட உறுதியா இருந்த அந்த உறுதி மனநிறைவை தரல. சரி, இந்த உறுதி அப்படிங்கிறதுல என்னெல்லாம் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. மெய்ஸ்ரீ சதீஷ்குமார் ரெயின்போ எஃப்எம்ல வந்து வேலை செய்யறாங்க, பெரிய பேச்சாளர். அவங்க வந்து உறுதி தாங்க மனநிறைவை தருதுன்னு உறுதியா சொல்றதுக்கு வந்திருக்கிறாங்க. அடுத்து உதவி. எவங்க கொடுத்ததை நினைச்சு பார்க்கறான். ஒரு காமெடிக்கு கூட சொல்வது உண்டு. ஒருத்தன் கடன் வாங்கி, இது அப்போ இந்த சூரியன் எஃப்எம் வந்த சமயத்துல ரொம்ப பிரபலமா இருந்த நகைச்சுவை. நீங்க எல்லாம் இப்போ டூ கே கிட்ஸ் ஆயிட்டீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு ஓல்ட் ஆயிருக்கும். காசு கொடுத்து சூ அந்த எஃப்எம் வந்த புதுசுல நிறைய வீட்டுல ரேடியோ வாங்கினாங்க. கடன் வாங்கி ரேடியோ வாங்கியிருக்கான் இந்த சூரியன் எஃப்எம் கேட்கறதுக்காக. கடன்காரன் போய் கேட்கறப்போ கடன் கேட்டிருக்கிறான். அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க. அது அந்த சூரியன் எஃப்எம் உடைய ஸ்லோகம். உதவி செஞ்சவன் யாராவது நிம்மதியா இருக்க முடிஞ்சு? யாருக்காவது வம்பனே போய் வாலண்டியரா போய் நம்ம உதவி செஞ்சா நமக்கு மரியாதை கிடைக்குதா? இங்க உதவி செஞ்சவங்களுக்கெல்லாம் நம்ம மரியாதை செலுத்தலாம். இந்திரஜித்து, முரளிதரன் அவங்க பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சோம், அந்த மரியாதை எல்லாத்துக்கும் கிடைக்குதா? இல்லைங்க. உதவி செய்யறதுல பெரிய மனநிறைவு இருக்குன்னு தான் அதுக்கு பேச வந்திருக்கிறாங்க நம்முடைய இள சிவசக்தி வடிவேல் அவர்கள். அவர் ஒரு ஆசிரியர். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஹீரோ மாதிரி இருக்கிறார். நம்ம இந்திய ராணுவத்துல இப்பத்தியம் காலையில ட்ரில் முடிச்சுட்டு வந்து கிளீன் ஷேவ் பண்ணி அழகா இருக்கார் அண்ணே. அடுத்து என்னங்க உழைப்பு, என்னங்க உதவி, என்னங்க உறுதி, என்னங்க உண்மை. உணவு இல்லைன்னா என்னங்க மனநிறைவு அப்படின்னு உணவு. பசி வந்தா பத்தும் பறக்கும்னு சொல்லுவாங்க. உணவு வேலை வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா நம்ம உட்காருவோமா இங்கே, அது சொல்ல ஆரம்பிச்சிடும், டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு. உணவுல தான் மனநிறைவு இருக்குன்னு பேச வந்திருக்கிறாரு சிறுமுகை சிவசெந்தில் அவர்கள். அவரும் மிகச்சிறந்த பேச்சாளர்.
பழனிக்கு போயிட்டு வந்தான். எவனாவது ஒருத்தன் தரிசனம் நல்லா இருந்ததுன்னு முதல்ல கேட்பானா? பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தீங்களா? திருப்பதி போயிட்டு வந்தீங்களா? ஆமாங்க, அப்ப போன மாசம் நாலு லட்டு கொடுத்தாங்க, இந்த மாசம் ரெண்டு தான் கொடுக்குறாங்க. எல்லா ஊர்களையும் பஸ்தி நம்ம இங்கே நம்ம சொல்றோம். மணப்பாறை அண்ணன் சொல்லுவார், தனபால் அண்ணன், லைனா என்னென்ன ஊருக்கு என்னென்ன இருக்கு, மணப்பாறை முறுக்கு, மதுரை மல்லி, மதுரை இட்லின்னு உணவை வச்சுதான் ஊர்களையே நம்ம வந்து அடையாளப்படுத்துறோம். இந்த அஞ்சுமே இல்லை. உறவு, உறவு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதான் சொல்லுவாங்க, நாரதர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிறக்க முடியாத காரணத்தினால்தான் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உறவினர்கள்னு பிறந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதாவது நம்மளே செலவு பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணி கஷ்டப்பட்டு நிகழ்ச்சி நடத்தி ஏதாவது வீட்டில் வச்சிருந்தோம்னா நோகாம வந்து நல்லா சாப்பிட்டு சண்டையை முட்டி விட்டு போயிடுவாங்க. உறவின் முறை இல்லையா? ஆனா அந்த உறவு முறை இல்ல நிறைய சிறப்பு இருக்கு. அதை சொல்றதுக்கு தான் பொறியாளர் ராஜசேகரன் அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர். அவர் அவரு வந்து வந்திருக்கார். இந்த ஆறு தலைப்புல எது நமக்கு மனநிறைவை தரும்னு ஆறு பேரும் பேச போறாங்க. இந்த ஆறு பேரும் பேசினதுக்கு அப்புறம் ஆறு பேரும் பேசுனதை மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா இது கருத்தரங்கம். உங்களுக்கு ஒரு முடிவு வரும், என்னன்னு நீங்களும் தீர்மானிச்சுக்கலாம். ரிசல்ட் வந்து இங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றதில்ல, நீங்களா டிசைட் பண்ணிக்கிறது தான். ஆக இனிமையான இந்த அருமையான இந்த கருத்தரங்கை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் Mega Vision யூடியூப் சேனலுக்கு இன்னொரு முறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்து என்னுடைய தலைமை உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.